ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகில் இந்த மாநாடு நடைபெற்றது. ராமேஸ்வரம் மீன்பிடி அனுமதிச் சீட்டு வழங்கும் இடத்திலிருந்து பேரணியாக கச்சத்தீவை மீட்பதற்கு இந்தியாவின் மத்திய மாநில அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு கச்சத்தீவு மீட்பு மாநாட்டில் மீனவர்கள் பங்கேற்றனர். தமிழக விவசாயிகள் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் எம் அர்ஜுனன், தமிழ்நாடு மீனவர் நல வாரிய உறுப்பினர் ஜேசுராஜா மற்றும் டெல்லி விவசாயிகள் போராட்டக்குழு தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் ராஜ்விந்தர் சிங் கோல்டன் உள்ளிட்ட பலர் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு மத்திய அரசே இந்திய பாகிஸ்தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது போல இந்திய இலங்கை கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய் என்கிற ஒரே கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து எந்த ஆட்சி வந்துட்டாலுமே மீனவர்களுக்கு வந்து எந்த ஒரு நல்லதும் செய்யறதுக்கு வந்து எந்த ஆட்சியுமே வந்து கண்டுக்கிறது இல்லை. அதனால் இதை வந்து ஒரு முடிவு கட்டணும். இந்த கச்சத்தீவை கண்டிப்பாக மீட்டெடுப்போம். ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பல வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் வேறு இருக்குது. அதனால் இவங்க செய்கிறத அவங்க ஏற்றுக்கிறது இல்லை, அவங்க செய்கிறது இவங்க ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ வந்து இதில் வந்து மக்கள் தான் வந்து இடையில வந்து நஷ்டப்படுறாங்க.
இதேவேளை வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் உறுப்பினர்கள் மன்னாரில் இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கச்சத்தீவு மீட்பு மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
கச்சதீவு இலங்கைக்குரிய சொத்தாகும். எனவே இதை சட்டவிரோதமான மீன்பிடி ஊடாக அவர்கள் அபகரிக்க நினைப்பதும் அந்த கச்சதீவு மீட்பினூடாக அதை தங்கள் விடயத்தை நியாயப்படுத்த விரும்புவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒப்பந்தம் வாயிலாக கையளிக்கப்பட்ட ஒரு விடயத்தை வெறுமனே சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த நினைப்பதை வடபகுதி மீனவர்களாகிய நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தங்களது சுயநல அரசியலுக்காக வெறுமனே வார்த்தை ஜாலங்களால் தொப்புள் கொடி உறவுகள் என்று கூறிக்கொண்டு வடபகுதியில் மீனவர்களை விழித்து பேசுகின்ற தமிழக மீனவர்களும் அதன் துணை நிற்கின்ற அரசியல்வாதிகளும் இந்த செயற்பாட்டினூடாக எங்களது உறவை துண்டிக்க விரும்புகிறார்களா என்ற கேள்வி இதனோடு எழும்புகின்றது எங்களுக்கு.
1974ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.